Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வானதியும் Pandian உம் சேர்ந்து கடையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அங்கே பார்த்து நம்ம Nila வும் Chozhan உம் பேசிட்டு போர்டை பற்றிலாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் வானதியும் Pandian கிட்ட போர்டில் என்ன நேம் வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம Pandian சஸ்பென்ஸ் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chozhan உம் Nila வும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் உங்கள் அண்ணனும் லவ் பண்ணுறாப்புல, உங்கள் தம்பியும் லவ் பண்ணுறாப்புல, உங்கள் வாழ்க்கையில லவ்வே இல்லையா அப்படின்னு Nila கேட்குறாங்க. ஸோ Chozhan கிட்ட ஏதோ போட்டு வாங்குறாங்களாட்டுக்கு Nila. ஆனால் நம்ம Chozhan இருந்துக்கிட்டு அப்படிலாம் எதுவுமே இதில் நடக்கவே இல்லைங்க. எல்லாரும் கேட்டால் நான் எல்லா லேடிஸ்கிட்டையும் பேசுகிறேன் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் என் வாழ்க்கையில தான் ஒன்றுமே இல்லை அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே வரும்போது நம்ம Nila பேசாமல் ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணுங்க அப்படின்னு வேணும்னே Chozhan ஐ வெறுப்பேற்றுறதுக்காக சொல்கிறாங்க. அதே மாதிரி நானும் ஒரு பையனை பிடிச்சி லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம Chozhan பயங்கரமாக கடுப்பாகிறாப்புல, என்னை வேணும்னே வெறுப்பேற்றுறதுக்கே இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரொம்ப ஜாலியாகவே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ நைட்டு தூங்கும் பொழுது நம்ம நடேசனுக்கு உடம்பு சரியில்லையாட்டுக்கு, ஏன்னா வெளியில் பனி பெய்யுது இல்லையா, அந்த பனியிலையும் வெளியிலேயே படுத்துருக்கிறாப்புல இருமிக்கிட்டே. உடனே Nila வெளியில் வந்து ஒழுங்க மரியாதையாக உள்ளார வந்து படுங்க, இல்லைன்னா கட்டிலோட தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நடேசன் உள்ளார வந்து படுத்துக்கிறாப்புல. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே Pandian ஓட கடை திறப்பு விழாவுக்காக புறப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம Chozhan வளைச்சு வளைச்சி தலையை சீவிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம நடேசன் புறப்பட்டு உள்ளார வந்து பார்க்குறாப்புல, என்னடா இன்னும் புறப்படலையா அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் Chozhan ஐ பார்த்து என்னடா பைத்தியக்காரன் மாதிரி இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்ட்டு போயிடுறாப்புல. அப்புறம் என்ன, நம்ம Chozhan போய் உள்ளார வேறு ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்காக போயிடுறாப்புல. நம்ம Pandian உம் ரெடியாகி வெளியில் வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் Nila வும் புடவையை கட்டிக்கிட்டு அழகாக வெளியில் வராங்க. வந்து Pandian ஐ பார்த்துட்டு ஆசாசையாக வானதி வாங்கி கொடுத்த சட்டையை போடாமல் என்ன இதை போட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே Pandian ட்ரெஸ்ஸை மாற்றுறதுக்காக உள்ளார போகிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.